இலங்கையில் புதிய புரட்சியை ஏற்படுத்தும் ஒரு சாதனை. வவுனியா மாணவர் ஒருவரால் கண்டுபிடிக்கப்பட்ட இலத்திரனியல் வாக்களிப்பு இயந்திரம். முதல் முறையாக ஒரு தேர்தலில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. வாங்க விரிவா பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் கொடுத்துடுங்க. வவுனியா விபுலானந்தா கல்லூரியில் மார்ச் பதினோராம் தேதி நடைபெற்ற மாணவர் பாராளுமன்ற தேர்தலில் வரலாற்றில் முதல் முறையாக இலத்திரனியல் வாக்களிப்பு முறையின் மூலம் மாணவர்கள் தங்களது வாக்குகளை பதிவு செய்தனர். வவுனியா விபுலானந்தா கல்லூரியைச் சேர்ந்த மாணவன் கபிலாஸ் என்பவரால் இந்த புதுமையான இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் தேசிய மட்ட புத்தாக்க போட்டியில் முதலிடம் பெற்ற இவரின் இலத்திரனியல் வாக்களிப்பு இயந்திரம் இப்போது உண்மையான தேர்தலில் அமுல்படுத்தப்பட்ட ஒரு முக்கிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. இலங்கை தேர்தல் முறையில் கடதாசிகளை இல்லாமல் முழுமையான இலத்திரனியல் வாக்களிப்பு முறையை அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதே இந்த மாணவரின் நோக்கம். அந்த முயற்சி மாணவர் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வில் வவுனியா உதவி தேர்தல் ஆணையாளர் அமல்ராஜ், வவுனியா தெற்கு வலய கல்வி பணிப்பாளர் த முகுந்தன், பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் பல கல்வித்துறையினர் கலந்து கொண்டு குறித்த மாணவனுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். வாக்களிப்பு முடிந்தவுடன் மிகவும் எளிதாகவும் அதிவேகமாகவும் முடிவுகள் வெளியிடப்பட்டன. இது இலங்கை தேர்தல் முறையில் ஒரு புதிய தொடக்கத்தை குறிக்கிறது. ஒரு சிறிய புதுமையான எண்ணம் ஒரு தேசத்தின் எதிர்கால தேர்தல் முறையை மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய புரட்சியாக மாறும் என்பதற்கு இந்த நிகழ்வு சிறந்த உதாரணமாக அமைந்துள்ளது.